Assalamualaikum, welcome to our channel Jesna's World. இன்னைக்கு channa masala recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். அதுக்கு முதல்ல ஹோல் ஸ்பைசஸ்லாம் தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு 3 to 4 ஆனியன்ஸை நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான கோரியாண்டர் ஒரு கை ஃபுல்லாக கோரியாண்டர் லீவ்ஸையும் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 டொமேட்டோஸ் வந்து ஆனியன் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவு டொமேட்டோஸ் எடுத்து அதையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 4 சில்லி கிரீன் சில்லி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு லெமனை ஹாஃபாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டாக வந்து சன்னாவையும் பாயில் பண்ணி உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு பாயில் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு அது பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் அதிகமாக ஆயில் இருக்கும்போது தான் channa masala நல்லா டேஸ்டியாக வரும். ஸோ நம்ம எடுத்து வச்சுருந்த ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறேன். ஒரு 2 இன்ச் ஆஃப் பட்டை, ஒரு 3 கார்டமன், அதுக்கப்புறம் 4 3 கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் ஆனிஸ். அதுக்கு கூட வந்து கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு முதல்ல ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணி அது கூட பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி கருவேப்பிலையும் ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே அதை வந்து நல்லா தாளிக்கணும். ஸோ நல்லா வதக்கி விட்டுட்டு, இது எதுக்குன்னா அந்த இஞ்சி பூடோட ஸ்மெல் அந்த எண்ணெயில் இறங்கும் போது சன்னா மசாலாவுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து நம்ம வந்து சாப் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆனியன் கூடயே லைட்டாக வந்து உப்பு சேர்க்குறோம். எதுக்குன்னா ஆனியன் வந்து டக்குன்னு வெந்துடும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பிங்கிஷ் ப்ரௌனில் ஆனதுக்கு அப்புறமா ஆனியன் நம்ம வந்து இஞ்சி பூடு பேஸ்ட் ஆட் பண்ணணும். ஸோ நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூடு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி அந்த இஞ்சி பூடோட வாசனை ஏற்கனவே கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த இஞ்சி பூடோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அந்த அளவுக்கு நல்லா சாட்டே பண்ணணும். சாட்டே பண்ணதுக்கு அப்புறமா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த அந்த டொமேட்டோவையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டுமே நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நல்லா சாட்டே பண்ணி விடணும். நெக்ஸ்ட்டாக வந்து மசாலா ஆட் பண்ண fennel powder 2 table spoon. Next வந்து கொரியாண்டர் தான் இதுக்கு highlight. So coriander 3 table spoon, அதுக்கப்புறம் கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் டர்மரிக் பவுடர் 1/4 டீஸ்பூன், பெப்பர் 1/4 டீஸ்பூன், chilli powder 1 table spoon. இது எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணணும். சன்னா மசாலா இருந்தால் அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இவ்வளோ மசாலாவை போட்டு ஆட் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கட் பண்ணி வச்சிருந்த லெமனை வந்து ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுட்டு, சீடு எதுவும் இல்லாமல் ஸ்க்வீஸ் பண்ணி விட்டுட்டு அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து மசாலா வந்து நல்லா வேக விடணும். வேக விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த சென்னாவை வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோடி சென்னா வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் வேகணும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நான் வந்து செமி கிரேவியாக பண்ணியிருந்தனால ஒரு 3 கப் ஆஃப் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா வந்து 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சு எடுத்தேன். நெக்ஸ்ட்டாக வந்து கார்னிஷிங்காக கொரியாண்டர் லீவ்ஸ் சாப் பண்ணி வச்சிருந்ததை போட்டுட்டு அதையும் கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ நம்மளோட எம்மியான channa masala ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.